பீமன் உறவுகளுக்கு வணக்கம். அண்மையில நியூஸ் கிளிட்ஸ் அப்படிங்கிற ஒரு வலையொலியில பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற மாதிரி திரு மணி அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாரு. அதாவது உம் ஒரு முறை மணி அவர்கள் வந்து சீமான் அவர்களை வந்து ஒரு மேடையில வச்சு ஒரு கேள்வி பதில் மாதிரி ஒரு சில விஷயங்கள் கேட்கும் பொழுது பல கேள்விகள் கேட்டு அதுக்கான பதில்கள் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருந்தார். ஆனா தற்பொழுது சீமான் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியுடைய கொள்கை ரீதியாக எதிர்க்கும் பொழுது நிறைய அமர்சியல் அரசியல் விமர்சகர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா புரியலைங்கிற மாதிரி பேசுறாங்க. முக்கியமா மணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களை சந்தித்த பின்பு திமுகவுக்கு எதிர் மனநிலையை வந்து சீமான் அவர்கள் வந்து மாற்றி இருக்கிறார். வேற ஏதோ ஒரு அசைன்மெண்ட் வந்து சீமான் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் விஜயை போட்டு வந்து இந்த தாக்கு தாக்குறாரு, என் தம்பின்னு சொன்னீங்க, இப்ப வந்து திடீர்னு அதெல்லாம் தாண்டி இப்ப வந்து எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள் வந்து மணி அவர்கள் வந்து முன்வைக்கிறாரு. என்னன்னா, ஒரு பொதுமக்கள் இந்த விஷயத்த சொன்னாங்கன்னா பரவாயில்ல, நீங்க மூத்த பத்திரிகையாளர்னு சொல்றீங்க, ஒரு விமர்சகராக வேற இருந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப களத்தை வந்து தினசரி பார்த்து ஆராய்ஞ்சிட்டு தானே நீங்க இருப்பீங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப எங்களுக்கு மணி அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளராகவோ இல்லை வந்துட்டு ஒரு அரசியல் விமர்சகராகவோ இருக்கிறதுக்கு அஹ் அதுல தகுதியை இழந்துகிட்டு இருக்காரோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து எனக்குள்ள வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவருடைய கேள்விகளும் அதுக்கான பதில்களும் வந்து அந்த அளவுக்கு ஒரு முதிர்ச்சி இல்லாத மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிறத என்னால பார்க்க முடியுது. சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, விஜய் அவர்களுடைய கொள்கை எங்களுக்கு முரணாக இருக்கிறது, அதாவது தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய கொள்கை எங்களுக்கு முரணாக இருக்கிறது, அதனால எதிர்க்கிறோம் அப்படின்னு முதல் மாநாட்டிலேயே ரொம்ப தெளிவா சீமான் அவர்கள் சொல்லிட்டாரு. பொதுமக்களுக்கு தான் புரியல, உங்களை மாதிரி மூத்த பத்திரிகையாளருக்குமா புரியல? விஜய் எதிர்க்கிறாரா சீமான்? இதை தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய கொள்கையை எதிர்க்கிறாரா? கொள்கையை தான் எதிர்க்கிறார் அப்படிங்கிறதுல இன்னுமா உங்களுக்கு புரியல? பொதுமக்களுக்கு தான் புரியல, உங்களுக்குமா புரியல? ஸ்டாலின் அவர்களை போய் நேர்ல போய் பார்த்துட்டு வந்ததுல இருந்து ஏதோ ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாரு. கொடுத்துருக்காங்க, அசம்ஷன், சந்தேகம் படலாமா? உறுதி இல்லாத ஒரு விஷயத்தை எப்படி ஒரு பொது மேடையில நீங்க பேசலாம்? சரி, ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாங்கிறீங்க, என்ன அசைன்மெண்ட் கொடுத்தாங்க, என்ன ஆதாரம் இருக்கு? அப்ப ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்த ஏன் நீங்க முன் வச்சு பேசுறீங்க? ஒரு காரணம் இருக்குல்ல. இதே ஒரு சில நாட்களுக்கு முன்னால சீமானுக்கு ஆதரவாக பேசுனீங்க, அதாவது சீமானுடைய கருத்துக்களுக்கு ஆதரவாக பேசுனீங்க. இப்ப திடீர்னு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தை பற்றியோ இது அவர்களுடைய கருத்துக்களை பற்றி சொல்லும் பொழுது சீமான் அவர்கள் அவருடைய எதிர்கருத்தை வைக்கிறார். சீமான் அவர்களுடைய கொள்கைக்கு எதிரி யாரு? சீமான் அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய கொள்கைக்கு எதிரி யாரு? திராவிடம். விஜய் அவர்கள் திராவிடத்தை கையில் ஏந்தி வந்திருக்கிறாரா இல்லையா? ஒண்ணு. இரண்டாவது, அவருடைய சினிமா வெளிச்சம் என்பது பேசுவதற்காக வந்திருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. கேள்வி நம்பர் இரண்டு. மூன்றாவதா வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவருக்குமேவும் அரசியல் சம்பந்தப்பட்ட பாடங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வுகளை சீமான் அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாரா இல்லையா? ஆமாம், செய்து கொண்டிருக்கிறார். இதில் இருக்கக்கூடிய முக்கியமாக அரசியல் படுத்தப்படாத ரசிகர்கள் தன்மை மனநிலை கொண்டவர்களுக்கு நீங்கள் செல்லும் பாதை என்பது தமிழ் தேசியத்துக்கும் தமிழகத்துக்கும் தமிழர் இனத்துக்கும் ஆபத்தானது அப்படிங்கிறத எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறாரா இல்லையா? அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் சீமான் அவர்கள் இளைஞர்களுக்கு சரியான சிந்தனையை அரசியல் பாடமாக எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் இருக்கிறார். மரத்தை வளர்க்கணும், இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், தமிழ் மொழி அழிஞ்சிட்டு வருது, தமிழர்களோட உரிமை அழிஞ்சிட்டு வருது, ஆறு லட்சம் வாக்காளர்கள் வெளி மாநிலத்திலிருந்து நம்ம மாநிலத்துக்கு வந்து வர்றாங்க, ரொம்ப சீக்கிரம் அவங்க ஒரு தனி தொகுதியை கேட்டு ஜெயிச்சு அவங்க அரசியல் ரீதியா நம்மளை எதிர்ப்பாங்க, பிஜேபி இந்த திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு இதை வெளியில சொன்னது யாரு? சீமான் தான். தெரிஞ்சு போச்சு இவர்களுடைய குறிக்கோள் எண்ணங்கள் எல்லாமே வந்து திராவிடத்தை நோக்கிதான் தமிழக வெற்றி கழகம். ஆகையால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போல, திராவிட முன்னேற்ற கழகம் போல, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் போல இங்க இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகமும் திராவிடத்துக்கு ஆதரவாக ஒரு கட்சியாக இருக்கிற காரணத்தினால் தமிழ் தேசியம், தமிழர்களுடைய நலன், தமிழ்நாடு, நம்மளுடைய உரிமை, மாநில உரிமை, இயற்கை வளங்கள், இது எல்லாத்தையுமே பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு ஒரே எதிரி திராவிடம் தான். அந்த திராவிடத்தை ஆதரிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அது விஜயகாந்த் இருந்தாலும் சரி, அடுத்து வந்து அஜித் அவர்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாலும் சரி, இதுக்கப்புறம் வரக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் தூக்கி பிடிப்பது திராவிட சிந்தனை என்றால் அதை சீமான் அவர்கள் கண்டிப்பாக எதிர்ப்பார்கள் அப்படிங்கிற விஷயம் கூட இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ரொம்ப ஓப்பனா பப்ளிக்ல ஒரு பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துட்டு மணி அவர் வந்து சொல்றாரு, சீமான் ஏன் விஜய் எதிர்க்காருன்னு எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு. புரியவே இல்லைன்னு சொல்றதுக்கா நீங்க பெரிய அரசியல் விமர்சகராக இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கணும்? பொதுமக்களுக்கு புரியல, அவங்களுக்கு நீங்க தெரிய வைக்கக்கூடிய வேலை உங்களோட தானே. அப்ப எனக்கு புரியல தெரியல அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா அது எந்த விதத்துல ஒரு நியாயமாக நம்ம அதை எடுத்துக்கொள்ள முடியுற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் பதவியில, அதாவது கையில வந்து அதிகாரம் இல்லாத ஒரு கட்சியாக இருந்து கொண்டு எவ்வளவு பிரச்சனைகளை தமிழ்நாட்டில் தீர்த்து கொண்டிருக்கிறது நாம் தமிழர். தேனி மாவட்டம் எங்களுடைய தொகுதியில ஆஹ் நிலங்கள் நிறைய விஷயங்கள் வந்து ஆஹ் ஏடுகள்ல இருந்து கனி மய கனி கணினி மயமாக்கக்கூடிய முயற்சி செய்யும் பொழுது தனிநபர் பட்டாவா இருந்த இடங்கள் அரசாங்கத்தோடைய பட்டாவா அவங்களுடைய இடமாக மாற்றப்பட்டு, அதாவது புறம்போக்கு நிலமாக மாற்றப்பட்ட விஷயத்த கண்டுபிடிச்சு அதை மேல் காட்டி பல கட்சிகள் அதுக்கு போராட்டம் செஞ்சிருந்தாலும் நாம் தமிழர் கட்சிகள் இருந்து அதை போராட்டம் செஞ்சு அதை தொடர்ந்து அது என்ன ஏதுங்கிற நிலவரத்தை தெரிஞ்சு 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 தவறாக ஏற்றப்பட்ட அனைத்து இடத்தினுடைய அஹ் புறம்போக்கு இருக்கக்கூடிய இடத்தை எல்லாத்தையுமே திரும்ப மக்களுடைய பட்டாவாக மாத்தி அந்த வேலையை செஞ்சு முடிச்சு இன்னைக்கு வந்து அதுக்கான நன்றி உரையும் அதுக்கான பாராட்டு தேவையான தகவலையுமே வந்து பாத்தீங்கன்னா பொது இடத்துல நாம் தமிழர் கட்சி அவர்கள் வந்து வச்சிருந்தாங்க. இப்போ எந்த பதவியில இருந்துகிட்டு நாம் தமிழர் கட்சி இந்த விஷயத்தை செஞ்சிருந்துச்சு? எட்டு வழி சாலை எப்படி தடுத்துச்சு?
டங்ஸ்டன் சுரங்கம் மதுரையில, அங்க எப்படி இது வந்து தடுக்கப்பட்டது? இன்னைக்கு இயற்கை வளங்களை பத்தி பேச ஆரம்பிச்சதுல இருந்து மலையிலிருந்து மரங்கள்ல இருந்து அனைத்துக்குமேவும் மாநாடுகள் நடத்தி உலக அளவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளின் உலக அளவு இன்டர்நேஷனல் மீடியால பெரிய அட்டென்ஷனை கிராப் பண்ண செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஒரு நுணுக்கம் அப்படின்பது புரியலையா உங்களுக்கு? தெளிவாக புரிந்தவர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு விஜய் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியின் மூலமாக சினிமா கவர்ச்சி அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே பயன்படுத்தி இன்னும் முப்பது நாற்பது வருடங்களாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு சில விஷயங்கள் எல்லாம் அழிக்கப்படும் அப்படின்னு தெளிவாக தெரிந்து கொண்டுதான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாத்துக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பாக செந்தமிழன் சீமான் அவர்கள் கையில் எடுத்து விஜய் அவர்கள் முன்னெடுத்து வைக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் சரியான கருத்தை எடுத்து வைத்து ஒரு ரசிகனை சிந்திக்க வைக்கிறார். ஓ, நம்ம தலைவர் தமிழக வெற்றி கழக தலைவர் இதை செய்யலையே, அவர் சொல்றது சரிதானே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து இன்னைக்கு இளைஞர்களுக்கு நடுவே வந்து பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். விஜய் அவர்கள் வந்து சனி சனிக்கிழமை வந்து வார வாரம் அவருடைய சுற்றுப்பயணம், தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிற போயிட்டு இருக்காரு அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் விஜய் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து அது இருக்கக்கூடிய தவறான கருத்துக்களை கண்டிப்பா வந்து விழிப்புணர்வை ஏற்கொண்டே இருப்பார் சீமான் அவர்கள். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பாத்தீங்க அப்படின்னா திருச்சியில நடந்த அந்த ஒரு நிகழ்வுல ஏர்போர்ட்டுக்கு போற வழியில இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பார்க்கும்பொழுது கூட்டம் பயங்கரமா கூடுச்சு அப்படிங்கறத இன்னைக்கு வந்து மீடியா வந்து கவர் பண்ணியிருக்காங்க. எதுக்கு இவ்வளவு ஊடக வெளிச்சம் கொடுக்கணுங்கிற அவசியம் இருக்கு? எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும்பொழுது விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்துக்கு இவ்வளவு ஊடக வெளிச்சம் கொடுக்கணுங்கிற அவசியம் இருக்குன்னு ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் தாண்டி அந்த இடத்துல கூடிய இளைஞர்களா இருக்கட்டும் மற்றவர்களா இருக்கட்டும், இதே இடத்துல அஜித் அவர்கள் வந்தாலும் இதே கூட்டம் கூடும், அதே மாதிரி ரஜினி அவர்கள் வந்தாலும் இதே கூட்டம் கூடும், நயன்தாரா அவர்கள் வந்தாலும் இதே கூட்டம் கூடும். அப்படி என்றால் ரசிகர்களுக்காக கூடக்கூடிய கூட்டம் இவர்களுக்கு வந்து அரசியல் ரீதியான ஒரு பெரிய கொள்கையோட கோட்பாடுகளோ இல்லை அப்படிங்கிறத சொல்ற ஒரே ஒரு அரசியல் தலைவராக எனக்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறார். அண்மையில கூட ஒரு திரைப்படம் வந்து ஞாபகம் வந்து சிவகாசின்னு ஒரு படம். அது வந்து அவங்க தங்கச்சியை தேர்தல் நிற்க வைக்கிறதுக்காக விஜய் அவர்கள் வந்து ஒரு யுக்தியை கையாண்டிருப்பார். ஸோ எதிர்கட்சியில் இருக்கிறவங்க வந்து நயன்தாரா வந்து இறக்கிப்பாங்க. இவங்க வந்து அப்படியே நயன்தாரா வந்து அவங்களுடைய சின்னத்தை பிடிச்சிட்டு இருக்கும்போது அப்படியே பாட்டு படிச்சுட்டு இருக்கும்போது பாதி நேரத்துல கையில இவங்களுடைய விசிறியை கொடுத்து சின்னமா வந்து விளம்பரப்படுத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்ப எப்படிப்பட்ட ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை நம்ம செஞ்சு வந்து இந்த தமிழ்நாட்டில் ஜெயிச்சலாங்க ஒரு மனநிலையில் வந்திருக்காருன்னு பார்க்கணும். ஏன்னா அந்த பாடல் வரிகள்னு ஒண்ணு இருக்கு அந்த படத்துல. இந்த மாதிரி ஸ்டாருக நாங்களும் ஓட்டு கேட்டா யாருமே யாருன்னு பாக்குறது இல்ல, ஏழைங்க பாழைங்க நினைச்சு போட்டா நாளைக்கு நீங்களும் சிஎம் தான் அப்படிங்கிற ஒரு வரி வந்து எழுதியிருப்பாங்க. அதை அப்படியே உண்மை நினைச்சிட்டாரு நினைக்கிறேன் விஜய் அவர்கள். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு ரசிகர் மனப்பான்மை இருக்கக்கூடிய ஒருவனுடைய வாக்கும் கொள்கை ரீதியாக இருக்கக்கூடிய ஒருத்தவனுடைய வாக்கும் இரண்டுமே ஒரே மதிப்புங்கிறதான் ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. விவரம் தெரியாம போட்டாலும் அது வாக்கு தான், விவரம் தெரிஞ்சு போட்டாலும் அது வாக்கு தான். அதிகமாக இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் அடுத்த ஒரு எட்டு மாத காலகட்டங்கள் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஒவ்வொரு காரணங்களையும் எடுத்து பார்க்கும் பொழுது சீமானவர் அடிக்கக்கூடிய அடியில யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் தமிழ் தேசியம் பக்கம் திரும்புவான் திரும்புவான். அதே மாதிரி அதை பத்தி முழுசா தெரியாத இருக்கக்கூடிய பலர் விஜய் பக்கம் திரும்புவார்கள் அப்படிங்கிறத கணக்கு. இதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுல எத்தனையோ ரசிகர்கள் இருக்காங்க, எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறார்கள். விஜயகாந்த் இருக்காங்க, சாரி நம்ம ரஜினிகாந்த் இருக்காங்க, நம்மளுடைய இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுடைய நடிகர்கள் இருக்காங்க. இப்படி ஒரு பத்து பதினஞ்சு பேர் தமிழ்நாட்டுல நடிகர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கும் ரசிகர்கள் இருக்காங்க. இப்ப விஜய் அவர்கள் ரசிகர் வாக்கு எல்லாமே விஜய் அவர்களுக்கு போகும்னு நினைச்சீங்க அப்படின்னா போகட்டும். அப்ப மீதி இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய வாக்கெல்லாம் எங்க போகும்? அரசியல்படுத்தப்பட வேண்டும் இல்லையா? அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சாபக்கேடுல ஒண்ணு திராவிடம், இன்னொன்னு சினிமா மோகம், ஓ மூணுன்னு வச்சுக்கலாம். அப்போ இன்னொன்னு மது போதை. இது மூணுலயுமே தமிழ்நாடு உள்ள முங்கி மிதந்துகிட்டு இருக்கு. இதுல முக்கியமா சினிமா மோகம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு சேர்ந்து சீமான் அவர்கள் அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காருங்கிறத கூட புரிஞ்சுக்காம இன்னைக்கு நிறைய அரசு தலைவர் வந்து பேசிட்டு இருக்காங்க. சிறப்பு. இதான் முதல் முறை பீமன் வளவு நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க. அடுத்த காணொலி இன்னும் தெளிவாக கலந்து பேசலாம். நன்றி.